அனைவருக்கும் என் உற்சாகமான வணக்கம். நம் வாழ்க்கையில் செல்வ வளத்தையும் வெற்றியையும் வாரி வழங்கும் வாராகி அன்னைக்கு ஆனி மாதத்தில் வருகின்ற ஆஷாட நவராத்திரி விழா என்கின்ற வாராகி நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரியின் போது இந்த 9 நாட்களும் நம் இல்லத்தில் எவ்வாறு வழிபாடுகளை மேற்கொள்வது, கலசம் அமைக்கும் முறை எவ்வாறு, கலசம் இல்லாமல் வழிபடும் முறை எவ்வாறு போன்ற அனைத்து தகவலோடு சேர்த்து இப்போ மாதவிடாய் நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இப்போ நம்ம ஒரு இறுதி சடங்குக்கு போகலாமா போகக்கூடாதா, மற்றும் தரையில் படுக்கலாமா, காப்பு கட்டி வழிபடும் முறை எவ்வாறு போன்ற அனைத்து தகவல்களும் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நவராத்திரி என்று சொன்னாலே புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சாரதா நவராத்திரி நம்ம விசேஷமாக கொண்டாடுவது உண்டுங்க. அதே போலதான் இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற ஆஷாட நவராத்திரியும் இப்போ ரொம்ப விசேஷமாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆஷாட நவராத்திரி என்ற விழா யாருக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அன்னைக்கே நம்ம செய்கிறோம். வாராகி அன்னை யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகளின் ஒருவரான தாய் தான் வாராகி அன்னை. தாய் எப்படிப்பட்டவள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தியின் உக்கிர வடிவங்களில் ஒன்றானவள் தான் வாராகி தேவி. இவளுடைய அன்பு கருணை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாராகி அன்னையுடைய அருள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் அன்பிலும் கருணையிலும் ஆதரித்து அழுவதில் மழைக்கு நிகரான தாயினே சொல்லலாங்க. அதாவது தன்னை நம்பி வந்த பக்தர்களை காத்து அருள்குடி தாய்க்கு நிகரான தெய்வமே இல்லை அப்படின்றதே சொல்லாங்க. அவ்வளோ சக்திகளை படைத்த தாய் தான் வாராகி அன்னை. இப்போ வாராகி அன்னையை நீங்க எப்படி வழிபடலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு நிற்கதியா நீங்க ரோட்ல நின்று நீங்க வாராகி தேவியை மனசார வணங்கினா கூட தாய் உனக்கு எப்போதும் உங்களுக்கு அருளையே அளிப்பா. அவ்வளவு எளிமையான ஒரு கடவுள் தான் வாராகி அன்னைங்க. இப்போ இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற ஆஷாட நவராத்திரி இந்த 9 நாட்களும் எவ்வாறு நம் வழிபாடு செய்யணும் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருடத்துல இந்த ஆஷாட நவராத்திரி எப்போ வருது அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. 26/6/2025 வியாழக்கிழமை தொடங்கி 4/7/2025 வெள்ளிக்கிழமை முடிவடைகிறதுங்க. இந்த 9 நாட்களும் வாராகி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக பூஜைகளை செய்து நம் வழிபாடுகளை மேற்கொள்ளணுங்க. இப்போ இல்லத்தில எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ஒரு சிலருக்கு அமாவாசை அன்னைக்கியே கலசம் அமைக்கும் பழக்கம் உண்டுங்க. ஒரு சிலருக்கு பழக்கம் இருக்காது. இப்போ எங்க வீட்டுல நாங்க அமாவாசைக்கு முன்னோர்கள் மட்டும்தான் வழிபடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க முன்னோர் மட்டும் வழிபட்டுக்குங்க.
இல்லை நாங்கள் அமாவாசையிலே கலசம் வைக்கணும்னு நினச்சா நீங்கள் அமாவாசையிலே வச்சுக்கோங்க. இப்போ பிரதமை திதியிலேருந்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எந்த நேரத்தில் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரதமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது, 6 to 7:30 யமகண்டமாக இருக்குது. அதனால நீங்கள் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கலசத்தை அமைப்பது சிறப்பானதுங்க. அப்படி இல்லைன்னா மாலையில் 6 to 7 மணிக்கு கூட நீங்கள் கலசம் அமைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்போ கலசமே வைக்க முடியல, நாங்கள் ஃபோட்டோ வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். பரவாயில்ல, உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் மாலை போட்டு ஒரு மேடை அமைத்து அதுக்கு நீங்கள் சிவப்பு கலரில் கோலம் போட்டு அம்மாவை அமர்த்தி பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ முதல்ல என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று நீங்கள் காப்பு கட்டிக்கணுங்க. அது ரொம்பவே முக்கியம். காப்பு எவ்வாறு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வசதியாக இருக்கிறவங்க கோயிலில் போய் நீங்கள் கட்டிக்கலாங்க. இப்போ இல்லை நாங்கள் வீட்டிலேயே கட்டிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு மஞ்சள் கொம்புல ஒரு நூல் மஞ்சள் நூலில் மஞ்சள் நல்லா தடவிட்டு அது நல்லா கட்டிங்க. கட்டிட்டு வாராகி அன்னை முன்னாடி அதை வச்சிடுங்க. வச்சுட்டு மன கட்டுப்பாடோடு இந்த 9 நாட்களும் உங்களுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வாராகி தேவியை வேண்டிக்கிட்டு இந்த 9 நாட்களும் எங்களுக்கு எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்கள் வீட்டில் முதியோர்கள் யாருன்னா உங்கள் மாமனார் இருக்கலாம், உங்கள் தாத்தா இருக்கலாம், அப்படி யார் இருக்காங்களோ அவங்க கையால் அந்த காப்பை நீங்கள் கட்டிக்கிறது சிறப்பானது. இல்லைன்னா உங்கள் கணவர் கையால் கூட நீங்கள் கட்டிக்கிங்க. காப்பு கட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வீடெல்லாம் நல்லா சுத்தம் செஞ்சு வாராகி அம்மா ஃபோட்டோவோ கலசமெல்லாம் இப்போ நிறுத்தியாச்சு. இப்போ நல்லா பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக எதனா வைக்கலாங்க. நெய்வேத்தியமாக என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு உருண்டை வைக்கலாம், அம்மாவுக்கு பானகம் வைக்கலாம், முக்கியமாக பானகம் வைங்க. அதுக்கப்புறம் பூமிக்கு அடியில் மண்ணால் விளையக்கூடிய கழுங்கு வைக்கல பிரசாதமாக வைக்கலாம், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், அப்புறம் ஆமா வடை, அது மாதிரி போன்ற சில பொருட்களை உங்களால் முடிந்ததை நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாங்க. 9 நாட்களும் மாலையிலும் காலையிலும் இரு வேளைகளும் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதுங்க. இப்போ பூஜைகளை எப்படி செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ எங்களுக்கு மாதவிடாய் ஆனது நாங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா ஒரு கேள்வி இருக்கும். இதுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, 26ஆம் தேதி நவராத்திரி விழா தொடங்குது. இப்போ மாதவிடாய் காலம் எப்போன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் நடுவில் வந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 5 நாட்களும் 7 நாட்களும் விரதம் இருக்கலாம். இல்லைன்னா மாதவிடாய் வரும் நேரத்தில் அதை தவிர்த்துட்டு அந்த நாட்களை தவிர்த்துட்டு நீங்கள் லாஸ்ட்டு 3 நாள் கூட இருந்துக்கலாம். கலசெல்லாம் வைச்சாச்சு, ஆனால் திடீர்னு நான் மாதவிடாய் ஆயிட்டேன், இப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் தவறு கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் வெளியிலே இருந்து வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சீங்க. அந்த 3 நாட்கள் உங்கள் வீட்டில் கணவரோ உங்கள் மாமனாரோ இல்லை உங்கள் குழந்தைங்களோ அந்த 3 நாட்கள் மட்டும் பூஜை செய்ய வச்சிடுங்க. இது ரொம்பவே எந்த ஒரு தவறும் கிடையாது. இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இன்னொரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 9 நாட்கள் தரையில் படுக்கலாமா பெட்டு மேலே படுக்கலாமான்ற ஒரு கேள்வி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது பெட்ஷீட்டு வாங்கிங்க. வாங்கி நீங்கள் கீழே போட்டு படுத்து உறங்குவது ரொம்ப சிறப்பானது. பெட்டில் படுக்க வேண்டாம். அடுத்து என்ன சந்தேகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படின்ற ஒரு செருப்பு அணியலாமா வேணாவான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. செருப்பு அணியலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ திடீர்னு எங்கள் சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க, அந்த இறுதி சடங்குக்கு நான் போகலாமா வேணாமான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படி போனால் எங்களுக்கு பூஜையில் எதனா தடைப்படுமா, எங்கள் வீட்டுக்கு எதனா பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அது ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்து கூட நீங்கள் பூஜை செய்யலாம். ஒன்றும் தவறு கிடையாது. எந்த ஒரு தீட்டும் நம்மளுக்கு கிடையாது. அதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. வாராகி அன்னையை நம்ம உண்மையாக பக்தியாக வணங்கும் போது நம்மளுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் தாய் கொடுக்க மாட்டா. அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் அதை ஈஸியாக செஞ்சுக்கலாம். என்னால் 9 நாட்கள் வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 3 முக்கியமான நாட்களை வழிபடலாம். அது எந்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாட்கள் வழிபடலாம். அதாவது என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா, 30ஆம் தேதி, 2ஆம் தேதி, 4ஆம் தேதி, இந்த 3 நாட்கள் மட்டும் நீங்கள் வாராகி அன்னையவே நீங்கள் வீட்டிலே வழிபாடு செஞ்சுக்குங்க. இல்லை கோயிலில் போய் கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்குங்க. இந்த 3 நாட்களில் மட்டுமே நீங்கள் தேங்காய் தீப வழிபாடு செய்தால் கூட உங்களுக்கு இந்த 9 நாட்கள் வழிபட்ட பலனே கிடைக்கும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாள். அதனால் தவற விடாமல் இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா சந்தேகங்களும் இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிட்டுருக்கோம். இப்போது இந்த 9 நாட்களும் வாராகி அன்னைக்கு ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 9 நாட்களை மருதாணி இலை தீபம், இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு பணமழை வந்து சேரும். பல இடங்களில் தடப்பட்டிருந்த பணம் கூட வந்து சேரும். அவ்வளோ சிறப்பான தீபம் இந்த மருதாணி இலை தீபம். மருதாணி அப்படின்றது லட்சுமி கடாட்சமான தீபம். இந்த தீபத்தை ஏற்றி வாராகி அன்னையுடைய அருளை பெறுங்க. அதோடு ஒரு அர்ச்சனை செய்யணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். என்ன அர்ச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, மருதாணி இலை அர்ச்சனை, செம்பருத்தி இலை அர்ச்சனை, வேப்பிலை அர்ச்சனை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அர்ச்சனை செய்து நாம் வழிபாடு செய்து அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து நீங்கள் இட்டுட்டு வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் எந்த செயல் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவ்வளோ நன்மைகள் கொடுக்கின்ற வாராகி தேவியை மனதார வழிபடுங்க, மனதார நேசிங்க, மனதார பூஜை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை வளமானதும் செல்வமானதும் மாற்றி கொடுப்பா தாய். உங்கள் வாழ்க்கையை கோபுர உச்சிக்கு போகிற அளவுக்கு நிறுத்தி வைப்பா தாய். அதனால தாயை வணங்குறவங்க எப்போதும் கெட்டு போவதில்லை. நிற்கதியாக இருக்கிறவங்க கூட பெரிய செல்வந்தராக ஆவது உண்டு. அதனால இந்த நேரத்தில் இந்த 9 நாட்களும் வாராகி அன்னையை வழிபட்டு வாராகியுடைய அருளை பெற்று எப்போதும் வளமுடனும் நலமுடனும் இருங்க. வாராகி அன்னையுடைய நாமத்தை சொல்லுங்க, மூல மந்திரத்தை சொல்லுங்க, வாராகியனுடைய 108 மந்திரத்தையை போற்றி சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.